அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வாழ்விலே மிகப்பெரிய சூழல்கள் சிரமங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கிற நபியுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்த குர்ஆனிலே வரக்கூடிய சிறப்பான துஆ. நபியுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பல நூறு வருடங்கள் தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைத்தும் மக்கள் அவர்களை மிகப்பெரிய அளவிலே சங்கடப்படுத்தி சிரமப்படுத்தி அவர்களின் சூழல்களை தலைகீழாக மாற்றிய பிறகும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையிலே கடைசி கட்டமாக அவர்கள் செய்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. குர்ஆனில் அல்லாஹ் அந்த துஆவை சொல்லி காட்டுகிறான். அந்த துஆவை ஓதிய உடனே அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்தமாக உலகத்தை நீரால் அழித்தாலும் உலகமே அழிக்கப்பட்டாலும் நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களையும் அன்னவர்களோடு இருந்தவர்களையும் அல்லாஹ் கப்பலின் மூலமாக பாதுகாத்தான் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்படிப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஓதிய சிறப்பான ஒரு துஆவை இதில் நான் பதிவு செய்வேன். வாழ்விலே என்ன சிரமங்கள் வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ் நம்மை நிச்சயம் பாதுகாப்பான். அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் சிரமங்கள் முழுமையாக நீக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு, அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையோடு இந்த துஆவை நீங்கள் மனதார உள்ளச்சத்தோடு ஓதி பாருங்கள். நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் சிரமங்களை நீக்கிய அல்லாஹ் நம்மின் எல்லா சிரமங்களையும் நீக்குவான். அதற்கு மேல் வாழவே முடியாது என்ற சூழல் வந்தாலும், உயிரே போகும் பிரச்சனைகள் வந்தாலும் நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வாழ்வை போன்று என்ன சிரமங்கள் வந்தாலும் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். அல்லாஹ் நீக்கி தந்தருள்வானாக. இதோ அந்த துஆவை பதிவு செய்கிறேன். ஸ்கிரீனிலும் உங்களுக்கு அது பதிவு செய்யப்படும். அந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா வாழ்வை பாதுகாப்பாக அமைப்பானாக. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், சூரத்துல் கமரிலே, சூரத்துல் கமர் 54வது அத்தியாயம், அல்லாஹு தாலா அந்த சூரத்துல் கமரிலே 10வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், ஃபதஆ ரப்பஹு அன்னி மகுலூபுன் ஃபன்தசிர். நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் தோல்வி அடைந்தவனாக இருக்கிறேன், ஆகவே நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். தன்னுடைய பலகீனத்தை நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா நான் தோல்வி அடைந்தவனாக இருக்கிறேன், எனக்கு நீயே உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதை எப்படி நாம் துஆ செய்வது? ரப்பி அன்னி மக்லூபுன் ஃபன்தசிர். மீண்டும் சொல்கிறேன், ரப்பி அன்னி மகுலூபுன் ஃபன்தசிர். என்ன பொருள்? ரப்பி என் இறைவா, அன்னி நிச்சயமாக நான், மகுலூபுன் தோல்வி அடைந்தவனாக இருக்கிறேன், ஃபன்தசிர் எனக்கு நீ உதவி செய்து விடுவாயாக என்ற நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் துஆவை நிரப்பமாக கேளுங்கள். அல்லாஹ் வாழ்விலே எல்லா சிரமங்களையும் நீக்கி எல்லா இக்கட்டான சூழல்களிலும் அல்லாஹ் தன்னுடைய உதவியை நிரப்பமாக தந்து விடுவான். அல்லாஹ் வாழ்வை பாதுகாப்பாக அமைப்பானாக. இருலகிலும் அவனுடைய பொருத்தத்தை தந்தருள்வானாக. எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வினுடைய அருளை பெற்ற நன்மக்களாக அனைவர்களையும் வாழச் செய்வானாக. மரணம் வரை பிறர்களிடத்திலே கையேந்தாமல் வல்ல ரஹ்மான் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.